என்ன வேணா காத்திருக்கானாவே ஐயா நீங்க போற வெளியூர்றாயா சரி சரி இல்ல வண்டி ஓசி வண்டியில வந்து விட்டுட்டு போயிட்டாங்களா ஒண்ணுமே புரியலையா பூ நான் என்ன செய்வேன் கூட்டமே இல்லாத ஊருக்கு யாருக்கடா கள்ள பொறுப்பு விற்கிறா வேங்கடா வடக்கதல வச்சு விற்காதடா வாரிட்டு போயிடும்டே தெக்க தக்கிட்டு இங்கிட்டு போனான்னடா விற்கல குத்தவருப்பூரம் கஞ்சி கஞ்சி வாங்கிட்டு வர வேற கல்லக்கல்ல போட்டு நம்ம வறுக்கிற ஒரு அரை மணி நேரம் ஓட்டலாமா அந்த வலிச்சு வரணுமே ப்ளீஸ் ப்ரோ ஏப்பா நீங்க என்னப்ப ரயில் பூச்சி விளையாட்டு விளையாடுற மாதிரி உட்காந்துருக்கீங்க ஒருத்த முன்னாடி ஒருத்த முன்னாடி வந்து நிக்கிறேன்னா சாதாரண ஆள் நீங்க இடப்படக்கூடாது அண்டாத்தூர் மண்ட நான் யாரும் தெரியுது சொன்னாதான தெரியும் வாடா போடான்றியா விடு சொல்லிட்டு போறேன் பத்தி நூறு இரநூறு சம்பரத்தை குறைச்சு வாங்குவேன் குறிஞ்சி நாட்டில் ஒரு தலைவர் எங்க அப்பா என்ன மஸ்துக்கு நடத்துக்கு வர தலைவர்னா வீட்டில் இருக்க வேண்டிய நடா வெண்ண தலைவர் மைய ஏன் நடத்துக்கு வர என்ன கிர இருக்கு ஊராட்சி மன்ற தலைவர் மயனா இருந்தா அந்த ஆளுக்கு பசிக்காதாரா மொத்தம் சரிடா

உட்காரு ஏழை கடலப்பரவு வைக்கிறவன் நாட்டுல எத்தனையோ பேரை பாத்துருக்கீங்க ரவுண்டா ஒரு இது மாதிரி வச்சுப்பாங்க நீ என்னடா அது பழைய கேரி போய் பேம்பஸ் கொண்டு வந்து வைக்கிறேன் நாசமா போக நீ என்ன ஆமா நீச்சல் கூதிமே ஏ போடா போடா ஏ அவனை உன் வியாபாரத்தை மட்டும் பாரு நாடகத்தை கடுத்தினா அவனை சிம்புட்டை அவனை வெட்டுறா ஒரு வெட்டுறான் தலையில அடுதான் தலையில் மூத்த குடி அவ்வளவு திறமையா உட்கார்ந்துருக்கேன் கள்ளப்புற வைக்கிறியா வேணாம் ஒன்பது பேரியல எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் போட்டாங்களா எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சும்மா கிடையாது மத்த அம்மா அம்மா மாதிரி போட்டு பண்ணாங்களே ஏழு பிள்ளைய பத்தாரு எங்க அப்பா உங்க அம்மாவும் வண்டி போட்டா ஏழு எட்டு கூட வைக்கலாம்டா சரி இது நாடகமா எப்படி சொல்றாடா நீ பேசிட்டேன் அவன் பேசிட்டேன் நம்ம மைக்கில் வச்சுற மாதிரி நீ எப்போ ஏன் அப்படி அலசி வைக்கிற குறை தோரம் குடிச்சு கேங்கிட்டு கேட்குது மகனை வீரத்தேவா என்று சொன்னார் நேற்று காலையில் எங்கள் அப்பா நீ எதிர்த்தே வீட்டை விட்டு வெளியோட சொத்து முல்ல ஒரு மசுரம் ஏழு புள்ளைய பார்த்தேன் அப்பாவும் எங்கள் அம்மாவும் என்னன்னா அப்புறம் மசனும் தெரியாம தானே இருக்கேன் சொல்ல தெரியாதா சொல்ல தெரியாம தானே இருக்கேன் சரி நீ என்னடா எங்க குடும்பத்துல ஒரு அல்மாரியை நானும் ஒரு வந்தா சொல்றேன் சித்தி மையனா சின்ன புத்துரு ஏழு புள்ளை ஆம்பளை பையன் எங்க அப்பா தண்ணி மூந்து வச்சாலும் செம்பை எத்துறாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சமைச்சிக்கிட்டு இருந்த பொம்பளைய போய் எங்கள் அப்பா என்ன உணர் அப்பா இருட ஒவ்வொரு டைலாக் தானே சொல்ல முடியும் சரி காலைல போய் விழுந்தான் காலை ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய பத்துக்கிட்டா உன் நகை நட்டு உன் பாத்திர மண்டத்தை அது புழங்கிக்கிறோம்னு எங்கள் அப்பா காலில் விழுந்தார் ஆனால் எங்கள் அம்மா அதை கொத்துக்கறல என்ன ஏழு புள்ள பார்க்கும் போதே கர்ப்ப பை போச்சு இனிமேல் கர்ப்ப பையன் இடம் வேணும்னா பூச்சி மருந்து பை ஒரு ரெண்டு இருக்கு அதில் ஏதாவது செஞ்சு விட்டு போறான்னு பூச்சி மருந்து பையில் சங்கட்டமாக இருக்காது அதை முயற்சி சொன்னாரா பையன் ஐயண்ணனே அப்பாவுக்கு எறும்பு செத்து போச்சு ஆனா நான் எங்கே போய் சொல்லுவேன் ஐயா என்ன பூச்சி மருந்து கையோடயே திரியிறாடாடா சரி சொல்றா எனக்கு இன்னும் ஒரு பொம்பளை கூட கிடைக்கலையாடா என்ன ஆளு போட்டால் அழகா இருக்க உனக்கேவாண்ணே பொண்ணு கொடுக்கணும் உங்கள் ஊர் பக்கம் எதுவும் ஜெகனட்டில் இருக்கா டி ஷூட்டி நாலு உள்ள தாயி அஞ்சு உள்ள பெற்ற தாயி கூட பரவாயில்ல ப்ரோ இருக்கா ஓடாத பழைய இருப்பான காத்தாடிகள் பேன்கள் என் சோக கதை அங்கே வந்து சொல்லட்டுமானே இங்கே வாங்க வேட்டி நல்ல உதறி விட்டுருவா பின்னாடி எட்டு மூலம் உள்ள போய் சுற்றிட்டு கிடங்க ஏண்டா கிரிவலம் சுற்றி வர்ற இப்போ உன்னை புலக்கட்டுமா

என்ன சொல்ல வர்ற மயிர் மைனே அவன் தான் சொல்ல விட இதுதான் நீ சொல்ற சொல்றா அண்ணன் தம்பியா பழகிட்டா இருந்தாலும் பொண்ணுன்னு மூணு தாய் நாலு தாயின்னு கேட்கிறியாப்பா என்கிட்ட எங்க சித்தப்பார் பொண்ணு ஒண்ணு இருக்கு அதை கட்டிக்கிறியான்னு மச்சா ஐயா அகண்ட ஜர்ஜி மாடு அடிச்சிடாத இந்த தண்டி உடம்ப வச்சுட்டு உனக்கு எப்படியா செக்யூரிட்டி வேலை வாக்குன்னு தோணுச்சியா ஐயா மாமா வேலை பாக்குறது தோணுச்சையா ஐயா உன்னை பார்த்தா கட்டla கண்ட மாதிரியே இருக்கே என்ன கிரமுண்டா மச்சான் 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 உங்க தங்கச்சி கப்பிளிங் நல்லா அலசி வச்சிருக்கீங்களா அது எப்பற நான் பாத்த மச்சான் உங்க தங்கச்சி ஆளு சூம்மா நல்லா சூப்பரா இருக்கு மாண்டே அழகா இருக்கு மச்சான் உங்க தங்கச்சிய வாங்க மச்சான் நகநட்ட பத்தி நீங்க இது என்ன கூடாது இரும்பு கூட போட்டு அதை எப்படியாவது கட்டி போட்றே மச்சான் கொடுப்பாங்க பச்சன் என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுக்க நினைச்சு பாருங்க உங்க மனசு யாருக்குங்க வரும் இருந்தாலும் கஷ்டப்படுற குடும்பங்க சீர்வரிசை எதுவும் எதிர்பார்க்காது எமச்சா சீர்வரிசை எதுவுமே எதிர்பார்க்கல நீ வீட்டு பக்கம் வராத வரமாட்டேன் ஏன்னா ஒன்னே உனக்கு சோறு ஊத்தி என்னால் கடமைட முடியாது சரி மச்சா நீ மூணு சுப்பு அரிசி தின்னு குசி விட்டு போயிரு போல இவனே ஆள் இப்படி இருக்கானே கண்டனரை சாக்கிற மாதிரி ஆனால் அண்ணனை வச்சு தங்கச்சி இடம் விடக்கூடாது எப்படி ஜெம்மை பிகர் ஆத்தியா நான் இந்த ஊருக்கு வந்த நேரம் எனக்கு கல்யாணம் ஆக போதும் அவனை உடனே போட்டு நோண்டவா ஏ வருங்கால மனைவிய கூட்டிக்கிட்டு இந்த பகுதி நான் ஊர்சவுக்கா வத்து பொலப்பேன் என்ன எல்லாரும் ஜிரிக்கிறீங்க என் கல்யாணத்துக்கு அவ்வளோ சந்தோஷமா ரொம்ப நன்றிங்கய்யா ரொம்ப நன்றிங்கய்யா உங்க சந்தோஷத்துக்காகத்தையும் இந்த கல்யாணத்தை நான் முடிக்கிறேன் மச்சான் என் தங்கச்சி சப்பு வந்துருக்குங்க

இந்த விரல் இப்படி சுண்டி சுண்டி இருக்குது மத்தியம் என் கூட பலகனை விளாடுற மாதிரியே தெரியுது விரல் அவங்களே ஒரு தடவை என்னைய என்னங்கன்னு கூப்பிட சொல்லுங்க என்னங்கன்னு கூப்பிடுமா என்னங்க என்னடா அது வேர்கட்டைய சேச்சி பிடுங்கின மாதிரி சத்த வருது அண்ணா இவருதான் அமுக்குறாரா அண்ணா டேய் என்னடா அது எனக்கு ஒரு மாதிரி கிருக்கிறனு ஒரு கண்ணே கண்ணி அது கண்ணே அத்தான் பூங்காத்து முகரைய திருப்போமா ராசாவே அந்த கிருமி அந்த தடவி இருக்கேன் திரும்பும்மாறுங்கும்மா ஏ காப்பி எடுத்துக்கிறேன் முத இந்த இட்லியை மூடுங்க பாய் அதை மூடி வைங்க என்னமோ மொட்டை மாடியில முறுக்கு புளிஞ்சு காய போட்டது மாதிரி ஏட்டா நாசமா போக அடே மச்சான் இது யாருங்க உங்களுக்கு என் தங்கச்சிங்க என் பப்புளு ஏ முண்டைக்கு இல்லாத முண்டைக்கு பப்புளு வச்சிருக்காமட்டே இல்லை இந்த ஊர்ல ஏல கூட பன்னெண்டு ரூபாய்க்கு என்ன அப்படி பேசுறீங்க எனக்கு கல்யாணம் வேணாம் எனக்கு சிவா தோசை ஆண்டி என்னை அறுபது பேர் ஆசையா அளவு அடிச்சேன் கண்டாலி மாலை என்னை அறுபது பேர்

இந்த மாப்பிளை உனக்கு பிடிச்சிருக்காடா அண்ணா அதை மட்டும் என்கிட்ட கேட்காத அண்ணா ஏண்டா தக்கச்சி இல்லை ரொம்ப நடிக்காது ஏடா இதுக்கு தாண்டா போன மேடம் உங்களுக்கு வெளுத்தாடி போட்டு அடித்தேன் உன் தொல்லுக்கு கட்டுப்பட்டு நான் இப்படி ஒரு குர கிளிய வளர்த்து இப்படி குரங்கு பயிருக்கு போய் கட்டு கொஞ்சம் கூட ஈவரங்க கொஞ்சம் இங்க வாங்கல அண்ணன் அண்ணன் தங்கச்சி இங்க கொஞ்சம் வந்துடும் இந்த கொஞ்ச நேரத்தில் குத்தும் இதே நீங்க பேசின டைலாக் எல்லாம் குட் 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 வெரி குட் வெரி அதுல ஒன்று சொன்னீங்களே கிளிய வளர்த்து குரங்கையில் கொடுத்தாங்கன்னு இதுல யாரு கிளினு மட்டும் சொல்லி போடுங்க தங்கம் யாரு கிளி நீ கிளினா நீங்க மலையில் நினஞ்ச நல்லாம்பு குட்டி மாதிரி இருக்காத முகரையும் மூஞ்சியும் நீ வேற புலா கொட்டை எடுத்துக்கிற மாதிரி இருக்கா நீங்க தானே மூணு தாய் பிள்ளையா இருந்தாலும் அது கூட ஏழு தாய் பிள்ளைய கூட நான் பார்த்துருவேன்டா இது அரைச்சனா பஸ் நைட்டு நான் போக முடியாது கல்யாணத்தை கோயில் வச்சுக்கோமா வீட்டில் வச்சுக்கோமா சுடுகாட்டை சுத்தம் பண்ணி சொல்றேன் போடா மேடம் உங்களுக்கு கொஞ்சமாவது நெஞ்சில பஞ்சு இருந்தா நெஞ்சில பஞ்சு இல்லை பழைய துணியை தச்சு வச்சிருக்கீங்க மேடம் நான் வீட்டுக்கு ஆறாவது பயன் ஏன் அரிப்புக்கு அறிமுச்சாயா உடம்பு புறம் சீக்கா முன் இருந்தாலும் எங்கள் வீட்டாருக்கு சொல்லிட்டாங்கன்றக்காண்டி உங்களை நான் உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குறேன் எனக்காக கண்ணி மச்சா மச்சான் சார் எப்படி சிவ சமாதி அடைஞ்சிருவேன் எனக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்கா அனி அனிதா பவான்பே பூஜை உண்டு பூஜை என்னதான் ஒவ்வொரு மனுஷன் கல்யாணம் பண்ணாலும் பொண்டாட்டியோட தான் அதிகமாக இடம் கொடுப்பேன் நீ என்னுடைய இளைய வடியா. ஏய் கிராமத்துல வந்து இளைய தாரத்தை இளைய வடியா இலைய சொல்லுவாங்க அப்போ ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா நீ இளைய வடியா ஆ இவ தான் உங்க அக்கா கான்கிரெட் தேவடியா கான்கிரெட் தேவடி அப்போடியா ஏண்டி உனக்கெல்லாம் ஏண்டி சக்களத்தியா உனக்கெல்லாம் அறிவு இருக்குதுதாடி உனக்குலாம் புருஷன் கிடைக்கலையாடி ஏன் புருஷன் உனக்கு கிடைச்சனாடி சப்பையும் மூத்திரத்தை குடுக்கி வந்த நீ சப்பு ஏண்டி

தங்கச்சி கோவப்படோமா சண்டைகள் வேண்டாம் சண்டை வேணுன்றே ஐயோ தங்கச்சி ஒண்ணு ஏங்கத்தான் ஐயோ தங்கச்சி புருஷனுக்குமா போ கோபப்பட்டா அய்யே அய்யே சக்கர தேளே ஆஹ்

தங்கச்சி சின்ன வயசு போட்டோம் ஆழ்வாடியில எடுத்த படம் தங்கச்சி ஆழ்வாடியில பால்வாடி போகும்போது தங்கச்சி மரத்து ஏறும்போது எடுத்த போயிட்டும்